தென்மேற்கு வங்கக்கடலில் வரும் இருபத்தி இரண்டாம் தேதி குறைந்த காற்றழுத்த தாழ்வு பகுதி உருவாக வாய்ப்பிருப்பதாக வானிலை ஆய்வு மையம் தெரிவித்துள்ள நிலையில் இது தொடர்பாக தனியார் வானிலை ஆய்வாளர் ஸ்ரீகாந்துடன் எமது செய்தியாளர் சலீனா நடத்திய கலந்துரையாடலை பார்க்கலாம்.
தற்போது கோடை வெயிலின் தாக்கம் குறைந்து பல்வேறு மாவட்டங்களில் மழை பெய்து வருகிறது. இந்த மழைக்கான காரணம் என்ன, எத்தனை நாட்களுக்கு இந்த மழை தொடரும் என்பது தொடர்பாக தனியார் வானிலை ஆய்வாளர் ஸ்ரீகாந்த் நம்முடன் இணைந்திருக்கிறார். அவரிடமே கேட்டு தெரிஞ்சுக்கலாம். வணக்கம் சார். தமிழகத்தில் தற்போது மழை பல்வேறு மாவட்டங்களில் பெய்திருக்கு. இந்த மழைக்கான காரணம் என்ன சார்?
இப்போ பார்த்தீங்கன்னா இந்த சுழற்சி வந்து மேற்கிலிருந்து வரக்கூடிய காற்றை வலுப்படுத்தியிருக்கு. ஸோ இப்போ உங்களுக்கு வந்து கிட்டத்தட்ட தென்மேற்கு பருவமழை காலத்தில் வந்து எந்த மாதிரி காற்றின் திசை இருக்குமோ அந்த மாதிரி இப்போ காற்றின் திசை இருக்குது. தெற்கு தெற்கு கேரளா மற்றும் கன்னியாகுமரி மாவட்டம், திருநெல்வேலி, தென்காசி மாவட்டத்தில் மேற்கிலிருந்து வரக்கூடிய காற்றின் ஈர்ப்பு மிக வேகமாக இருக்குது. ஸோ உங்களுக்கு தென்மேற்கு பருவமழை காலத்தில் பெய்யக்கூடிய மழைப்பகுதிகள் இந்த அடுத்த ஒரு இரண்டு நாட்களுக்கு அந்த இடங்களில் மழை நல்லா இருக்கும். அதாவது நீலகிரி, வால்பாறை போன்ற மேற்கு தொடர்ச்சி மலையை ஒட்டிய பகுதிகள், அதுக்கப்புறம் வந்து தென் தமிழகத்தில் கன்னியாகுமரி, தென்காசி, திருநெல்வேலி போன்ற மாவட்ட பகுதிகள், இந்த இடங்கள்லாம் வந்து நம்ம பலத்த மழை முதல் மிக பலத்த மழை எதிர்பார்க்கலாம். டெல்டா போன்ற கடலோர தமிழக கடலோர பகுதிகளில் காற்றின் சுழற்சி காரணமாக வந்து சில இடங்களில் நம்ம பலத்த மழை எதிர்பார்க்கலாம்.
சார், வரும் இருபத்தி ரெண்டாம் தேதி ஒரு காற்றழுத்த தாழ்வு பகுதி உருவாவதற்கான வாய்ப்பு இருப்பதாக வந்து வானிலை ஆய்வு மையம் சொல்லியிருக்காங்க. அது புயலாக மாறுவதற்கான வாய்ப்பு எதுவும் இருக்கா? அப்படி புயலாக மாறினா அது தமிழக பகுதிகளில் எந்த அளவிற்கான பாதிப்பு இருக்கும் சார்?
நம்மளுடைய சொன்ன மாதிரி இந்த சுழற்சி இப்போ தென் தமிழகம், இலங்கை, குமரிக்கடல் பகுதியில் இருக்கக்கூடிய இந்த சுழற்சி கொஞ்சம் கொஞ்சமாக கிழக்கு நோக்கி நகர்ந்து தெற்கு மத்திய வங்கக்கடல் பகுதியில் நகரும் போது குறைந்த காற்று தாழ்வு தாழ்வு பகுதியாக இருபத்தி ரெண்டாம் தேதி வாக்கில் எதிர்பார்க்கலாம். வானிலை படிவங்கள் பெரும்பாலும் இது ஒரு புயலாக மாறக்கூடிய சாதகம் இருக்கிற மாதிரி தான் காட்டுது. புயலாக மாறும் பட்சத்தில் பெரும் இந்த புயல் வந்து வட வங்கக்கடல் பகுதியில் நகர்த்தக்கூடிய வாய்ப்புகள் தான் அதிகமாக இருக்குது. தென் தமிழகத்தை நோக்கி வருவதற்கான சாத்தியக்கூறு மிகவும் குறைவு.
சார், இந்த ஆண்டு கோடை காலத்தோட அந்த மழை வந்து இப்போ தொடங்கிடுச்சு. அடுத்து பருவமழையும் தொடங்க போகுது. இதோட கோடை வெயில் வந்து முடிந்துடுமா, இல்லை கோடை வெயில் மீண்டும் வருவதற்கான, அதாவது இந்த மழைக்கு பிறகு கோடை வெயில் வருமா? அதே போல் சென்னைக்கு குறைவான மழை மட்டும்தான் தற்போது வரைக்கும் பதிவாயிருக்கு. சென்னையில் இதே மாதிரியான மழை தான் இருக்குமா, அதிகரிக்கிறதுக்கான சான்சஸ் இருக்கா?
சென்னை பொறுத்த வரைக்கும் அடுத்த ஒரு இருபத்தி நான்கு முதல் முப்பத்தாறு மணி, அதாவது செவ்வாய்க்கிழமை காலையில் வரைக்கும் வச்சுக்கோங்க, புதன்கிழமை காலையில் வரைக்கும் வச்சுக்கோங்களேன், ஒரு நாற்பத்தெட்டு மணி நேரம். இந்த நாற்பத்தெட்டு மணி நேரம் தான் நமக்கு வந்து மழைக்கான சாத்தியக்கூறு இருக்கிற டைம்னு சொல்லுவேன். பெரும்பாலும் லேசானது முதல் மிதமான மழை தான் இருக்கும்னு நான் நினைக்கிறேன். ஏன்னா வந்து சு சுழற்சியின் அந்த நகர்வு வந்து மேலும் கிழக்கு நோக்கி நகரும் நகர நகர் வந்து நமக்கு மழைக்கான சாத்தியக்கூறு குறைஞ்சிக்கிட்டே வரும்.
அடுத்த நாற்பத்தெட்டு மணி நேரத்திற்கு காலையும் அதே போல இரவு நேரங்களில் மட்டும் லேசான மழைக்கு வாய்ப்பிருப்பதாகவும் வானிலை ஆய்வு தனியார் வானிலை ஆய்வு மையம் ஸ்ரீகாந்த் நம்மிடம் தெரிவித்திருக்கிறார். மாலை முரசு செய்திகளுக்காக நாகார்ஜுனுடன் செய்தியாளர் ஷெலினா.